நல்லவர் நல்லவர் இயேசுவே, நீர் வல்லவர் வல்லவர், நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேசக்கரம் வீச செய்குவீர். ஹல்லேலூயா. கர்த்தாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலேயும் ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயங்களை ஏற்றவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு கூட தங்கியிரும் ஆண்டவரே. இந்த நாளெல்லாம் கிருபையாய் நடத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் தெய்வ வார்த்தையை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நினைத்ததை மனிதன் தடுக்க முடியாது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. இதை நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் வரைக்கும். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை. உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் இனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். இந்த வேத பகுதியில் நாம் வாசிக்கும்போது அநேக நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தைகள், அவர் கர்த்தர் சொல்லுகிறதாவது கர்த்தர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி இந்த அதிகாரத்தினுடைய ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய முதல் பகுதிகளெல்லாம் நாம் வாசிக்கிறோம். இந்த இருபத்தி ஓராம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் தேவன் சொன்ன வார்த்தைகளை விட மேலாக நாம் போகிற பாதைகளின் நெருக்கங்கள் இருக்கும்போது சில நேரங்களில் நாம் தேவனிடத்தில் அவரை நோக்கி கூப்பிடாம, ஜெபிக்காம, தேவ சமூகத்திலே கர்த்தரை துதிக்காம, பாடாதபடி ஆராதிக்காதபடிக்கு, கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தாதபடி அநேக நேரங்களிலே நாம் கர்த்தரை வருத்தப்படுத்துகிறோம், துக்கப்படுத்துகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனால் நான் உன்மேல் வைத்த இரக்கத்தினால் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று சொல்லி நாம் ஒருவரோடொருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை எனக்கு சொல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ கர்த்தருக்கு வெளிப்படுத்த மறைக்கப்படாதபடிக்கு எவைகளுமே நாம் மறைத்து வைக்க முடியாது. ஆண்டவரிடத்துல அவரை பேசவும், அவரோடு பேசவும், அவரை கண்டடையவும், அவர் சமூகத்தில் கிட்டி சேரவும் தேவன் நமக்கு எல்லா விதமான அனுகூலமான காரியங்களை கொடுத்திருக்கிறார் என்று வாய் திறந்து தேவனோடு கூட நாம் பேசி கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள தடைகளை ஜெயிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுவதும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஆகையால் நான் பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை பரிசுத்த குலைச்சலாக்கி யாக்கோபை சாபத்துக்கும் இஸ்ரவேலை நிந்தனைக்கும் ஒப்பு கொடுப்பேன் என்று இந்த இடத்துல பார்க்கிற ஆதி முதல் ஆதாம் முதல் நாம் அப்ரஹாம் அப்படியே நாம் வழி வழியாய் பார்க்கும்போது எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமையை இழந்து நாம் காணப்படுகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அவர் கர்த்தராக, அவர் மாறாதவராக, அவர் நமக்காக இரத்தம் சிந்தினவராக, அவர் வாக்குத்தத்தம் நமக்கு பண்ணியுள்ள அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு சேர்க்கும்படியாக தேவன் வந்து சுத்தம் உள்ள தேவனாய் இருக்கிறதுனால அவர் சொல்லுகிறார், நான் என்றாலும் அது யாராக இருந்தாலும் பரிசுத்த தல ஸ்தலத்தின் தலைவர்களாக இருந்தாலும் நான் அவர்களை தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கோபம் கொண்டு கர்த்தருடைய அதிசயங்களை மனதார கண்டும் அவரை மகிமைப்படுத்தாமல் இருக்கும்போது நாம் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளாக இந்த பூமியில வைத்திருக்கிற அநேக நன்மைகளை நாம் சுதந்திரிக்க முடியாமல் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரத்துல கூட நாம் வாசிக்கும் போது இருபது முதல் இருபத்தி நாலு வரைக்கும் மோசே கேட்கிறார், இந்த ஜனங்களை அழிச்சிடாதீங்க ஆண்டவரே, இவர்களெல்லாம் ஆண்டவரே உம்மால அழைக்கப்பட்ட பிள்ளைகள். அப்படிதான் ஒவ்வொரு சமயங்களில் ஜனங்களை பார்க்கும்போது நம்முடைய நம்மையும் கூட இந்த பூச்ச பூச்சக்கரத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளை தான் தெரிந்து கொள்ளணும்னு இல்லை. ஆண்டவர் வந்து ஒன்றுக்குமே உதவாத நம்மை தெரிந்து கொண்டு அவர் நம்மை நடத்தும் போது நடத்தி வருகிற பாதையில் லட்சங்கள் லட்சங்களாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அற்புதங்களை செய்கிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்க முடியாத ஸ்லாக்கியத்தை கொடுக்கிறார். எத்தனை இக்கட்டுகள் வந்தாலும் தப்புவிக்கிறார், பாவங்களை மன்னிக்கிறார், சாபக்கட்டுகளை உடைக்கிறார். இப்படியெல்லாம் செய்த போதும் மறுபடியும் மறுபடியும் கர்த்தரை துக்கப்படுத்தும் போது அவருடைய இருதயம் வேதனைப்படுகிறது. அதே போல்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க. அப்போ மோசே நடுவில் நின்று, திறப்பில் நின்று, இந்த ஜனங்களை அழிச்சிடாதீங்க ஆண்டவரே என்று சொல்லும்போது கர்த்தர் சொல்கிறார், வார்த்தையின்படி மன்னித்தேன், பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று சொல்லுகிறேன். ஆனாலும் இப்படி என்னை பரீட்சை பார்த்து எத்தனையோ அடையாளங்களை கண்டும் பத்து முறை என்னை பரீட்சை பார்த்த மனுஷர்களை ஒருத்தர் கூட நான் அவர்களுக்குன்னு வைத்திருக்கிற அந்த தேசத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள்.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினால், உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினால் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். இன்னைக்கு வார்த்தைகளை எடுத்து நம்ம தியானிக்கும் போது எத்தனையோ வாக்குத்தத்தங்களை எடுத்து எடுத்து அதன் மேலே கை வைத்து ஜெபிக்கிறது நம்முடைய பழக்கமாக இருக்குது. இதுக்கு உதாரணமாக, நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்னால் அதன் மேலே கை வைத்து ஜெபிக்கிறதுனால நான் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று நினைக்கிற அநேகர் காணப்படுகிறாங்க. அதே போல் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உணர்ந்து விலக்குவேன், என் தழும்புகளால் உன்னை சுகப்படுத்துவேன். இப்படி அநேக காரியங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொல்ல முடியும். எல்லா ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். இதெல்லாம் நம்ம பிடித்து ஜெபிக்கலாம். யோசுவா ஒன்று ஐந்தை பிடித்து ஜெபிக்கலாம். ஆனால் இத்தனை வாக்குத்தத்தங்கள் நம்மள வா நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுவதற்கு உரிய விசுவாசமும் நமக்குள்ள காணப்படுகிறதா? அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தைகள், கட்டளைகள், அவைகளை நாம் பிடித்து கொள்ளுகிறோமா என்பதுதான். இன்றைக்கு அநேகருக்கு அந்த முதலாவது கீழ்ப்படிய வேண்டிய காரியங்களை தவிர்த்து விட்டு சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளுக்காக தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறார்கள். இதனால் ஒரு பிரயோஜனம் இருப்பது கிடையாது. யாத்திராகமம் பதினைந்தில் கூட நம்ம வாசிக்கும்போது கர்த்தருடைய பராக்கிரம செயல்களை எல்லாம் பார்க்கிறோம். எப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கின போது முன்னாகவும் போக முடியல, பின்னாகவும் போக முடியல. அந்த யுத்தத்தினுடைய வல்லமை மிக அதிகமாக இருந்ததுனால அவங்க மிகவும் அதிகமாய் பயந்தார்கள். எந்த பக்கமும் போக முடியல என்று சொல்லும்போது கர்த்தர் தமது பராக்கிரம நிறைந்த செயல்களை அவர் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் யார்? யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆண்டவர் என்கிறது கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அந்த நாமம் என்ன செய்கிறது? எதிரிகளை ஓங்கி அடித்து பட்சித்து அவர்களிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப ஒரு ஈஸியாக சுலபமாக விடுதலையாக்கி கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டவராகிய கர்த்தருக்கு நாம் உடனே ஒரு துதி பாடல் பாடுவோம், சபைகளில் போவோம், சாட்சி சொல்லுவோம், மற்றவர்களிடத்தில் சொல்லுவோம், இப்படிப்பட்ட விதத்தில் தேவன் என்னை தப்புவித்தார், இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து என்னை விடுதலை ஆக்கினார், மருத்துவர்கள் சொன்ன காரியத்தை எல்லாம் தாண்டி எனக்கு ஒரு அற்புதம் செய்தார். இப்போ இன்றைக்கு இவைகளை எல்லாம் சொல்லி முடித்த உடனேயே நாம் என்ன நினைக்கிறோம்? முடிஞ்சிருச்சு, நான் தேவனுக்கு நன்றி செலுத்தி முடித்து விட்டேன் என்று நினைக்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் எதற்காக? அப்ரஹாம் மீது தேவன் கொண்டிருந்த நம்பிக்கையை உங்கள் மேலே என் மேலே வைத்திருக்கிறார். இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று தான் நம்மை படைத்தார். இவர்கள் தங்கள் சந்ததிக்கு இந்த காரியங்களை விவரிப்பார்கள் என்று தான் நாம் படைத்து நம்மை தேவன் அற்புதங்களை காணும்படி செய்கிறார். அவருடைய ஏக்கமெல்லாம் என்ன இந்த நாட்களில்? என் மூலம் இத்தனை அற்புதங்களை பெற்ற அதிசயங்களை பெற்ற பிள்ளைகள் மனம் திரும்பாமல் போகிறாங்களே என்பதுதான் அவருடைய வருத்தம். எருசலேமை பார்த்து கண்ணீர் வடித்தார். இந்த ஜனங்கள் இவ்வளவு அற்புதங்களை பெற்றிருந்தும் இவர்கள் மனம் திரும்பாமல் போகியிருக்காங்களே, இன்றைக்காவது நீ மனம் திரும்ப மாட்டாயா? இன்றைக்காவது சமாதானத்துக்கு ஏதுவானவைகளை நீ சுதந்திரிக்க மாட்டாயா, தேட மாட்டாயா என்று சொல்லி கர்த்தர் தம்மை தேடுவர்களுக்காக அவர் வைத்திருக்கிற அநேக நன்மைகளோடு இந்த அதிகாலை பொழுதுல உங்களை நோக்கி பார்க்கிறார். நீங்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நீங்க எவைகளை உங்களுடைய கண்கள் முதலாவது தரிசிக்கிறது? கர்த்தரை தரிசிக்கிறதா? உலகத்தை தரிசிக்கிறதா? சிருஷ்டிகரை தரிசிக்கிறதா? சிருஷ்டிப்பை குறித்தே மிகவும் மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கிறோமா? நாள் ஒன்று வரும், சீக்கிரத்திலே உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளையும் தேசத்தின் ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கிற அநேக கோர சம்பவங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது இவைகள் நமக்கு எச்சரிக்கையாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆதலால் ஆண்டவருடைய இயக்கம் எண்ணம் எல்லாமே என்ன? பிசாசுக்காக அவன் தூதனுக்காக ஆயத்தப்படுத்தின நரகத்தில் இருந்து அதில் நாம் போய்விடாதபடி தப்புவிக்கிறதற்கு தேவன் வாஞ்சையோடு இருக்கிறார். அதனால் தான் தேவன் தம்முடையவர்களை மட்டாய் தண்டிக்கிறார். அதிகமாக தண்டித்தால் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. மட்டாய் தண்டிக்கிறார். இஸ்ரவேலின் தலைவர்களானாலும் நான் தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். மோசே எவ்வளவோ சாந்த குணமுள்ளவனாய் இருந்த போதிலும் கர்த்தருடைய ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் கானானுக்குள் என்டராக முடியாதபடி, பிரவேசிக்க முடியாதபடி தடுத்தார். கண்டும் அந்த யோ மோசேக்கு கிருபையாய் எல்லாவற்றையும் காண்பிக்கிறார். அவன் ஒருவேளை மனதில் எப்படி இருந்திருக்கும், இவையெல்லாம் நான் சுதந்திரிக்க முடியலையே என்கிற ஒரு ஏக்கம், அதோடு கூட ஒருவேளை மரணத்தை சந்தித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நமது வாழ்விலே விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் என்று சொல்லும்போது பாசிட்டிவ் பாசிட்டிவ் என்று சொல்கிறாங்க. ஆனால் பாசிட்டிவாக பேச தெரிகிறவங்க ஏற்கனவே பாசிட்டிவாக அநேக காரியங்களை வேத புத்தகத்தில் தமது பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை குறித்து கவனமற்று இருக்கிறாங்க. இந்த நிலை மாற வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே அவர் எதிர்பார்க்கிறார். அதனால இன்றைக்கு நாம் கர்த்தர் பக்கமாக திரும்புவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து மனம் சலித்து போய் ஜெபிக்க விருப்பம் இல்லை, தேவனோடு பேச விருப்பம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், சிவேர் என்று இருக்கிற உன் பாவக்கரைகளை நான் கழுவி பஞ்சை போல மாற்ற நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். என்னோடு பேசு, உன்னுடைய காரியங்களை என்னோடு சொல்லு.
எல்லா மனிதர்களும் பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் இருக்கிறார்கள் என்பது என் மனதை வேதனைப்படுத்துகிற காரியம். ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய கிருபாசனத்தண்டையில் வந்து என்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் உன் பாவக்கரைகளை கழுவி சுத்தம் பண்ணிக்கொண்டு என்னை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கைக்கு உன் இருதயம் ஏங்கட்டும். என்னுடைய வாழ்வின் எல்லா நன்மைகளையும் நான் வைத்திருக்கிறேன், தருவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. யாருமே யாரையும் பலவந்தப்படுத்தி மாற்ற முடியாது. ஆனால் பலவந்தம் பண்ணி நாம் அதை பெற்றுக்கொண்டோமானால் அதை பெற்றுக்கொள்வதற்கு வாழுகிற வாழ்க்கை வெற்றி நிறைந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். ஆனால் எல்லாவற்றினின்றும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். இன்று தேசமெங்கும் இருக்கிற பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பசிகள், நிர்வாணங்கள், எத்தனையோ விதமான நாசம், மோசங்கள், அழிவுகள், ஒரு செகண்டில் எதிர்பாராத நேரத்தில் வருகிற எத்தனையோ தீமையான காரியங்களுக்கு கர்த்தர் உங்களை என்னையும் விடுவிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தருக்கு செவி கொடுப்போம், அவரோடு பேசுவோம். அவர் மீது கோபம் கொண்டு வேற யார் மூலமாக நாம் நித்திய ஜீவனை பெற முடியும்? நித்திய நரகத்தில் இருந்து கொண்டு கதறினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்க மாட்டார். இதுதான் தருணம். தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பற்றி கொள்ளுவோம். இந்த நாளில் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற உயர்வுகளை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் என்று அழைக்கிறார். அவர் சமூகத்தில் வாயை கூட திறக்க முடியாதபடி, ஸ்தோத்தரிக்க முடியாதபடி, துதிக்க முடியாதபடி கர்த்தரிடத்துல கிருபையை கெட்டு கேட்டு பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக கடந்து செல்லாதபடி இருதயத்தின் கடினத்தன்மைகளை மாற்றுவோம். தேவனோடு நாம் பேசுவோம். உங்களை படைத்த ஆண்டவர் பெரியவர், அவர் வைத்துள்ள நோக்கம் பெரியது. ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அது ஆண்டவரின் சந்ததி எனப்படும். இது மேலான காரியம். கர்த்தரை கனப்படுத்துவதும், கர்த்தருடைய ஊழியத்தில் நம்மை இணைத்து கொள்வதும், கர்த்தருக்காக வாய் திறந்து சாட்சி சொல்லுவதும் மேலான காரியம். இன்று நாம் மனுஷருக்கு முன்பாக இந்த இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினால் பரலோகத்தில் நாம் வரும்போது, நம்மில் வரும்போது, இந்த சோதனைகளையெல்லாம் தாண்டி நாம் பரலோகத்திற்கு வரும்போது தேவ தூதர்களுக்கு முன்பாக, கோடானு கோடி பரிசுத்தவான்களுக்கு முன்பாக தேவன் நம்மையும் மகிமைப்படுத்துவார். இன்று நமது வாழ்க்கை கர்த்தரை கனப்படுத்தட்டும், அவரும் நம்மை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் இந்த நாட்களில இருதய கடினங்களை இயேசுவின் நாமத்தினால் உடைத்து ஜெபிக்கிற சிந்தனையின் இருதயத்தின் ஆண்டவரே கடினத்தன்மைகள், தேவனை கிட்டிச்சேர விடாதபடிக்கு தடுக்கிற எல்லா தடைகளையும் உடைத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம். இயேசுவின் இரத்தத்தினால் ஆண்டவரே அப்பா, உமக்கும் அவர்களுக்கும் நடுவில் இருக்கிற தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் இன்று அவர்களை கண்கள் திறக்கப்படுவதாக. வேதத்தின் மீது வாஞ்சையும் தாகமும் இயேசுவின் நாமத்தால் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வேதத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தி தாரும். ஒவ்வொருவரும் மனம் திரும்பி மனம் பொருந்தி சீர் பொருந்தி வாழ்கிற பரிசுத்த வாழ்க்கைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள் உம்மை விட்டு வேறு பிரித்து எங்கேயோ கொண்டு போய் விட்டு நரக ஆக்கினில விழத்தள்ளி விடாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக. சத்தியத்தினால் விடுதலை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.